அல்ஹம்துலில்லாஹ், பேஜ் நம்பர் டுவெண்ட்டி நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டோம் இல்லையா? நேற்று வரையும் பார்த்தோம்ல, அஃப்சர் வரையும் பார்த்துட்டோமா? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்? அடுத்த பேஜ், சரிங்களா? இது வரைக்கும் நம்ம என்ன வச்சு பார்த்தோம்? சுக்குன் பெற்ற எழுத்துக்கு முன்னாடி ஹரக்கத் வந்து ஜபர் மட்டும் வச்சு பார்த்தோமா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஜேர் வச்சு எப்படி ஓதுறது, பேஸ் வச்சு எப்படி ஓதுறது அப்படிதாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து இங்கே என்ன இருக்குது? அ இப்பு அப்பு சொன்னோமா? இப்போது இது எப்படி சொல்லுவோம்? இந்த எழுத்தை அலிஃப் இருக்குது, அலிஃபுக்கு கீழே ஜேர் இருக்குது. இதை நம்ம எப்படி சொல்லுவோம்? கரெக்டாக சொல்லுங்கள். இதை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். வெரி குட், மாஷா அல்லா. இதை எப்படி சொல்லுவோம்? இ அப்படின்னு சொல்லுவோமா? பாக்கு மேலே சுக்குன்னு இருக்குது. அப்போ இந்த எழுத்து எப்படி சொல்லுவோம்? வெரி குட், இப்பு அப்படின்னு சொல்லுவோமா? அப்போது ரெண்டையும் சேருங்க இப்போது. வெரி குட், அவ்வளோதான். இ இப்பு இப்பு, ஊ இப்பு உப்பு அப்படின்னு சொல்லணும், சரிங்களா? நம்ம வந்து இந்த எழுத்து இருக்கு இல்லையா, இதை வந்து ஹரக்கத் வச்சு எப்படி ஓதுறது நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், சரிங்களா? அது மாதிரி பாக்கு மேலே பா தா சா அது மாதிரி எல்லா எழுத்துக்களுக்கு மேலே சுக்குன்னு வச்சு எப்படி ஓதுறது அப்படின்னு சொல்லி தனியாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா ரெண்டையுமே சேர்த்து வச்சு ஓதுறோம், சரிங்களா? அவ்வளோதான் வித்தியாசமே தவிர மற்றபடி இதில் வேறு ஒன்றுமே இல்லை, எல்லாமே ஈஸி தான். நம்ம முன்னாடி பார்த்தது எல்லாமே தான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படியே கோர்வையாக வந்துக்கிட்டு இருக்குது, சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இதில் சொல்லித்தரட்டா உங்களுக்கு? ச இப்பு சப்பு, இது சு ம் சு இப்பு சுப்பு. பா வந்து கல்கலாவுடைய எழுத்துக்கள், அதாவது குத்து புஜத்து, சரிங்களா? நம்ம வந்து அசைச்சு ஓதக்கூடிய எழுத்துக்கள். நம்ம சட்டம் படிச்சிருக்கோம் இல்லையா? இதுக்கு முன்னே நம்ம படிச்சிருக்கோம். படிக்கலை நான் பார்க்கா கட்டினா நீங்கள் போய் நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து தெரியும், சரிங்களா? இப்போது இது எப்படி சொல்லணும்? சு இப்பு சுப்பு. அடுத்தது சி இப்பு சிப்பு. இப்போ பாருங்க, அடுத்தது ஜ இப்பு ஜப்பு ஜிப்பு ஜுப்பு. அதாவது நீங்கள் ஸ்டார்டிங்கில் சொல்லும் போது எழுத்துக்கூட்டி எழுத்துக்கூட்டி சொல்லணும். அடுத்ததான் அப்படி போகும் போக என்ன செஞ்சுட்டு இருக்கணும்? எழுத்து கூட்டாமல். இப்போ உதாரணத்துக்கு இதை நம்ம எப்படி சொல்லுவோம்? ஹ இத் ஹத், ஹூ இத் ஹுத், ஹி இத் ஹித் இப்படின்னு சொல்லுவோமா? ஆனால் நம்ம வந்து போக போக என்ன செய்யணும்? எழுத்து கூட்டக்கூடாது. ஹ இத்து அப்படிலாம் எழுத்து கூட்டக்கூடாது. எழுத்து கூட்டாமல் அந்த எழுத்தை பா அந்த வார்த்தையை பார்த்ததோட நம்ம மனசில் எழுத்து கூட்டணும். மனசுக்குள்ளே எழுத்து கூட்டிட்டு சொல்லும் போது ஹத் ஹுத் ஹித் அப்படின்னு சொல்லணும், சரிங்களா? இப்போது இங்கே பாருங்கள், ம இது மத்து, சரியா? மீ இது மித்து, மு இது முத்து, கண் குன், கின், மின். சரிங்களா? இந்த மாதிரி என்ன செய்யணும்? எழுத்து கூட்டாமல் நம்மளா சொல்லி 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 பழகணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்லி பாருங்கள். தப்பு வந்தால் திருத்திக்கோங்க, பிரச்சனை கிடையாது. நம்ம அதுக்காக வந்து என்ன செய்யக்கூடாது, தப்பு தப்பாக சொல்லக்கூடாது. தப்பு தப்பாக சொல்லாமல் திருத்திக்கோங்க. நான் வந்து இன்ஷால்லா என்ன செய்யலாம்னு நினச்சிட்டு இருக்கேன்னா, இப்போ நம்ம ஃபுல்லாகவே இங்கேருந்து ஆரம்பிச்சு இது வரைக்குமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்ன காரணம்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு லைனில் ஏதாவது ஒரு எழுத்து வந்து கொஞ்சம் வந்து கன்ஃபியூஸாக இருக்கும் இல்லையா? அப்போ உங்களாட்டி என்ன செய்ய முடியாது, அது என்ன எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நமக்கு வந்து தெரியாதுல்ல. அதனால் என்ன செய்யலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். இன்ஷால்லா இன்னிலேருந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே பாடத்தை பார்க்கலாம். சரிங்களா? நான் இப்போ உங்களுக்கு வந்து இங்கேருந்து சொல்லித்தரேன். இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் சொல்லித்தரேன். நீங்கள் வந்து ஃபுல்லாக நான் சொல்ல சொல்ல நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இன்ஷால்லா நீங்கள் ஃபுல்லாக உட்காந்து இதை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மனசில் பதிய வைங்க. சரிங்களா? மனசில் பதிய வச்சுட்டு நாளைக்கு என்ன செய்றீங்கன்னா நீங்களாவே சொல்லி பாருங்கள். ஓகேவா? நம்ம நாளைக்கு இன்ஷால்லா அடுத்த லெசன் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த லெசனை பார்த்து முடிச்சிருவோமா? பார்ப்போமா? அப்பு, நான் எழுத்து கூட்ட மாட்டேன் அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? நீங்கள் என்ன செய்கிறீங்க? எழுத்து கூட்டுறீங்க. ஓகே, எழுத்து மனசுக்குள்ளே கூட்டிட்டு வெளியே சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நீங்களாவே சொல்லி பாருங்கள். ஓகேவா? பார்க்கலாமா? அப்பு சொல்லுங்கள். வெரி குட், மாஷா அல்லா. இப்பு, உப்பு, சப்பு, சுப்பு, சிப்பு, ஜப்பு, ஜிப்பு, ஜுப்பு, ஹத், ஹுத், ஹித். வெரி குட், அழகாக சொல்லிட்டீங்களே மாஷா அல்லா. எல்லாருக்கும் மஹ்ரஜ்லாம் சூப்பராக வந்துருச்சு போல இருக்கு. சூப்பர் சூப்பர், வெரி குட் மாஷா அல்லா. இங்கே சொல்லுவோமா? மத்து, மித்து. நான் கை வைக்கும்போது நீங்களாவே சொல்லிட்டீங்க, உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சுக்கிடுச்சா? Very good, super. முத்து, இது சொல்லுங்க. வெரி குட் வெரி குட் மாஷா அல்லா, சூப்பராக சொல்லிட்டீங்களே. கண், இது வெரி குட். குன், அடுத்தது கின், வெரி குட். அடுத்தது மின். ம் இங்கே பார்ப்போமா? மண், முன், சுன், சின், சித்து, சுத்து, உத்து, ஹுத்து, ஹுர், his, hill, bill, புல், புஸ், துஸ், தும், கும், கிம், ஹிம், ஹிஜ், ஹுஜ், துவப்பு, த்விப்பு, ரிது, ருஃப், ஹிஃப், ஹுது.
ஹும், குல், உத், ஷுஜ், குர், குத், ஃபுஹ், துஹ், பித், த்விக், கின், துஇ, ஜிக், ஸ்விஃப், லிஹ், இஷ், விஹ், ஹுப், சித்வே, துஸ், ஜிவ், ذுq, இர், உம், உத், அத், ரிஷ், ஹுத், மஹ், லுர், யஸ், நிஸ், ஷுர், ஹஸ், இம். மாஷா அல்லா, மாஷா அல்லா. வெரி குட், வெரி குட். எல்லாருமே சூப்பராக சொல்லிட்டீங்க. Very good, very good. எல்லாரும் அழகாக உச்சரிக்கிறீங்க. எழுத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக வந்துருச்சு. அது மாதிரி ஹரக்கத்தாலும் உங்களுக்கு சூப்பராக வந்துருச்சு. சூப்பராக எல்லாருமே உச்சரிக்கிறீங்க. மாஷா அல்லா, வெரி குட். இதுலேருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் நம்ம சொல்லி முடிச்சிட்டோம் இல்லையா? இதில் ஏதாவது வந்து உங்களுக்கு டவுட் இருந்துச்சுனாக்கா மறுபடியும் வீடியோ போட்டு பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக தெரியும். நான் சொல்லிக் கொடுத்தது அப்படியே நீங்கள் சொல்லி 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 பழகுங்க. இன்ஷா அல்லா கண்டிப்பாக உங்களாட்டி இந்த பேஜ், இந்த நம்ம சுக்குன் சட்டங்களை ச- சுக்குன் பாடத்தை நல்லபடியாக படித்து முடிச்சிருவோம், ஓதி முடிச்சிருவோம். சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இன்ஷால்லா நாளைக்கு என்ன செய்ய போகிறோம், இந்த இடத்துல பின்னாடி பக்கம் இதை வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லா. சரிங்களா? ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.